வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எஸ்பிஓவில் telegram ID வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த telegram ID வந்து அப்டேட் பண்ணுறது வந்து எல்லாத்துக்குமே இருக்காது. இப்போ புதுசாக ஜாயின் பண்ணாங்க பார்த்தீங்களா, இந்த எலைட் பிளான், மார்க்கெட்டிங் பிளான், இந்த ரெண்டு பிளானில் ஜாயின் பண்ணாங்க பார்த்தீங்களா. அதாவது புதுசாக நியூ நம்பர் மெம்பருக்கு மட்டும்தான் இந்த telegram ID வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இது டவுட்டாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஐடியை லாகின் பண்ணுங்கள். உங்கள் ஐடியை லாகின் பண்ணிவிட்டு கீழே வாங்க. கீழே வந்தீங்க அப்படின்னா
Welcome to S B O.
கீழே வாங்க. கீழே வந்துட்டு இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா submit telegram ID அப்படின்னு சொல்லிட்டு யார் யாருக்கெல்லாம் காட்டுதோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக அந்த ச telegram ஐடியை வந்து submit பண்ணணும். இது வந்து எதுக்காக அப்படின்னா இப்போ நியூ மெம்பருக்கெல்லாம் தனியாக ஒரு குரூ குரூப் க்ரியேட் பண்ண போகிறாங்க. ஏன்னா ஓல்டு மெம்பருக்கெல்லாம் ஒரு ட ஒரு மாதிரி ஒர்க்கும், நியூ மெம்பருக்கு தனி ஒர்க்கு மாதிரி இருக்குது. அதனால் வந்து எல்லாத்தையும் ஒரே குரூப்பில் வச்சு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும் போல் இருக்குது. அதனால் இப்போ telegram ID கொடுத்து அவங்களுக்கு தனியாக அந்த குரூப் லிங்க் கொடுத்துருவாங்க. அவங்க டேரெக்டாக ஜாயின் பண்ணி அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும். நம்ம telegram ஐடிக்கு வந்து நம்ம ஃபஸ்ட் நம்ம டெ டெலிகிராமுக்குள்ளே போயிடுவோம். நம்ம டெலிகிராமுக்குள்ளே வந்தாச்சு. இந்த த்ரீ டாட் இந்த மூணு கோட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூணு கோடை டச் பண்ணுங்கள். அந்த மூணு கோடை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய இமேஜ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல நம்ம இந்த மேலே இந்த ஈன்னு காட்டுது பார்த்தீங்கல்ல, இதை டச் பண்ணுங்கள். இதை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொஃபைல் ஃபுல்லாக ஓப்பன் ஆகிடும். அங்கே telegram ID அப்படிங்கிறது இதுதான் உங்களுடைய telegram ID. இந்த telegram ID அமைதி லாங் ப்ரெஸ் பண்ணினீங்க அப்படின்னா காப்பி ஆயிரும். காப்பி ஆனதுக்கப்புறமா நம்ம எஸ்பிஓக்குள்ளே வந்துடுவோம். எஸ்பிஓக்குள்ளே வந்துட்டு submit telegram ஐடியை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி நேம் காட்டும். அதுக்கு கீழேயே நம்ம காப்பி பண்ணிட்டு வந்ததை telegram ID வந்து இந்த இடத்துல நம்ம கொடுத்து submit கொடுத்தோம் அப்படின்னா நம்ம telegram ID வந்து submit ஆயிரும். இந்த ஆப்ஷன் வந்து நியூ மெம்பருக்கு தான் சொல்லியிருக்காங்க. இந்த டூ டேஸ்க்குள்ளார எல்லாருமே இதை வந்து அப்டேட் பண்ணிடுங்க. அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா எஸ்பிஎல் சொல்கிற எந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனுமே உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதனால் telegram ID வந்து எல்லாருமே கம்பல்சரி submit கொடுத்துருங்க. ஒருவேளை உங்களுக்கு டெலிகிராமுக்குள்ளே போகும்போது ஒரு வேளை நீங்கள் டெலிகிராமுக்குள்ளே வரும்போது அந்த யூசர் நேமுங்கிற இடத்துல வெறும் எம்டியாக கோடு மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதை டெலீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி நீங்களே டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல டிக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டிக் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஐடி வந்து அதுவே க்ரியேட் ஆகிக்காது. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு என்ன நேம் வேணுமோ அந்த நேம் போட்டு க்ரியேட் பண்ணிவிட்டு submit கொடுத்துக்கலாம். இப்படித்தான் நம்ம எஸ்பிஓவில் வந்து நம்ம telegram ID வந்து submit பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் S B O பற்றி போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட அப்டேட் ஆகும். Thank you.